ஹாய், அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இதோ பாருங்கள், நம்ம கழனி தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். பாருங்கள், வெண்டைக்காலாம் இருக்குது பாருங்கள். எனக்கு யாரும் வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, நான் பெரிய கருத்தையும் வீடியோ எடுப்பேன். இதோ பாருங்கள், வெண்டைக்காய் சுற்றிலும் வெண்டைக்காய் வந்து பூ வச்சிருக்கு, காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட்டு கத்திரிக்காய் பாருங்கள். இது கத்திரிக்காய் செடி. கத்திரிக்காய் செடி பூ வச்சிருக்கு. இருங்க, காய் ஒன்று கூட காணும். கத்திரிக்காய் பறிச்சிட்டாங்க போல இருக்குது. அதாவது பறிச்சிட்டாங்க போல், எங்கள் வீட்டுக்காரர் தான் பறிச்சிருப்பார். கத்திரிக்காய் ஃபுல்லாக இருக்குது. இப்போ தான் காய் வைக்குது. பூ இருக்குங்களா? இப்போ தான் காய் வச்சிட்ருக்குது. அதை பாருங்க, ஃபுல்லாக வெண்டைக்காய் கத்திரிக்காய் தான் இந்த தோட்டத்தில். பாருங்கள், கத்திரிக்காய் வெண்டைக்காய் ஃபுல்லாக வந்து விளைஞ்சிருக்கு. தெரியுதுங்களா? சுற்றி சுற்றி வெண்டைக்காய் தான் இருக்குது. கத்திரிக்காய் பூ வச்சிருக்கு. ஒரு சில காயெல்லாம் பறிச்சிட்டு வந்துட்டாங்க. அதான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.